சண்முகம் சொன்ன வார்த்தையால் கடலில் விழுந்த பரணி வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்க்கலாமா? கிராமத்து கதைக்குள்ளுடன் ஒளிபரப்பாகி வரும் அண்ணா சீரியல் அடுத்து என்ன நடக்கும் என்கிற எதிர்பார்ப்பு நிறைந்த நிலையில் இன்றைய எபிசோட் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். ஒவ்வொரு சீரியலும் போல் வெவ்வேறு ஜானரில் ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் கிராமத்து சாரல் வீசும் வகையில் ஓடிக்கொண்டிருக்கும் அண்ணா சீரியலுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறார்கள். இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் பரணியை விசா ப்ராசஸ்க்கு யார் அழைத்து செல்வது என சவுந்தரபாண்டி மற்றும் சண்முகம் இடையே வந்த மோதலை பார்த்து கடுப்பான பரணி, நீங்கள் யாருமே என் கூட வர வேண்டாம், நானே செல்கிறேன் என சொல்லிவிட்டு தனியாக சென்னைக்கு கிளம்பி போகிறாள். இதனைத் தொடர்ந்து சண்முகத்தை பார்த்து பேசும் முத்துப்பாண்டி, இதை கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியாதா? பரணி வந்து ஏன் தனியாக போனால் நீங்கள் அவங்க அப்பா வரக்கூடாது, கண்டிப்பாக வந்து சவுந்தரபாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லி தான் தனியாக போயிருக்கேன். நீங்கள் வந்து எங்கே போனாலும் வந்துடுவீங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் தான் அவள் வந்து தனியாக போயிருக்கான்னு சொல்லி முத்துப்பாண்டி எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறான் சண்முகத்தில். ஆனால் சண்முகம் வந்து ஒரு பக்கம் வந்து இதை நினச்சி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. கண்ணெலாம் கலங்கி கண்ணீர் தண்ணியெல்லாம் வந்துடுது. அந்த கண்ணீரை விட்டு நினச்சி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கண்டிப்பாக வந்து நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், அவளுக்காக வந்து நம்ம இதுவரை நம்ம எதுவுமே செஞ்சதில்லை, அவளுக்காக நம்ம சென்னைக்கு போயே ஆகணும், இருக்க வேலையெல்லாம் இருக்கட்டும்னு சொல்லி ஒரு வழியாக வந்து சென்னைக்கு கிளம்பி போகிறாங்க. இதை தொடர்ந்து தான் வைகுண்டம் வந்து என்ன சொல்கிறாங்க, நீ அவளை தேடி அங்கே வருவா, அப்படி இருக்கிற நம்பிக்கையில தான் அவள் தனியாக போயிருக்கா என சொல்ல, அப்போதுதான் சண்முகத்துக்கு தன்னுடைய தவறு புரிய வருகிறது. பரணி அமெரிக்கா போறேன்னு சொல்லும்போது கூட நான் தான் அவளுக்கு ஆதரவாக இருந்திருக்கணும் என பழைய விஷயங்களை நினைத்து கவலைப்படுகிறான். ஒரு பக்கம் நீ இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் நான் உனக்காக வருவேன் என்று கூறி சென்னைக்கு கிளம்பி செல்கிறான் சண்முகம். இதைத் தொடர்ந்து பரணி விசா ப்ராசஸ்க்காக வரிசையில் நின்று கொண்டிருக்க சண்முகம் அங்கு வருகிறான். பரணி சண்முகத்தை பார்த்து, இப்போ நீ ஏன் இங்கே வந்த என்று கேட்க, என் பொண்டாட்டிக்காக நான் இங்கே வந்தேன் என்று சொல்கிறான். இதை கேட்ட அனைவரும் மகிழ்ச்சி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். தான் செய்த தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்கிறார். அங்கே நிறைய பேர் இருந்ததால் நாளைக்கு கூட வந்து இதை பார்த்துக்கொள்ளாம் வா என அவளை கூப்பிடும் அவன், நீ சாப்பிட்டையா என பரணியை பார்த்து கேட்க அவள் இல்லை என சொன்னதும் அங்கிருக்கும் மற்றவர்களுக்கும் சாப்பிட வாய்ப்பில்லை நினைத்து அங்கிருந்தவர்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுக்கிறார். சண்முகத்தின் செயல் அங்கு இருப்பவர்களையும் கவர்கிறது. எனவே எங்கிருப்பவர்கள் அவனுக்கு சப்போர்ட் செய்ய பேச பரணி இவனை பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரியாது. அடுத்த விசா பார்சல் முடிஞ்சதும் இருவருக்கும் அப்படியே சென்னை பீச்சில் செல்கிறார்கள். அங்கு சண்முகம், நீ எங்கே வேணா போனா உனக்கு துணையாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறான். பிறகு பரணி பீச்சில் கால் நினைக்க பெரிய அலை அவளை கீழே தள்ள
பரணி உடனே கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்ததை பார்த்த சண்முகம் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு பதறாங்க. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.